வணக்கம் மாஸ்டர். இன்றைய தலைப்பு ஆக்குதலை பற்றியது. Creativity is a quality. இதுதான் இந்த தத்துவத்தின் சாராம்சம். So whatever you do, if you do it joyfully, if you do it lovingly, if you if your act of doing it is in not purely economical, then it is creative. If you have something growing out of it within you, if it gives you growth, it is spiritual, it is creative, it is divine. நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனால் நீங்க செய்வதை சந்தோஷத்துடன், ஒரு அன்புடன், அதை நீங்கள் இந்த பௌதிக உலகத்திற்கு தேவையான விஷயம் என்று மட்டும் பார்க்காமல் உங்களுடைய சந்தோஷத்திற்காக நீங்கள் செய்ய ஆரம்பித்து விட்டனால் போதும். அதில் ஒன்று புதுமையை படைத்தல் என்கின்ற அந்த விஷயம், உருவாக்குதல் என்கின்ற விஷயம் தானாக வெளியே வந்துவிடும். நீங்கள் செய்யும் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து, அதாவது உங்களுக்குள் இருந்து ஒரு புது விதை ஒன்று உருவாகி அதில் மலர் ஒன்று அழகாக பூக்கும் அந்த தருணம் வரை அந்த படிப்படியான ஒரு முன்னேற்றமானது உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும். இது ஆன்மீகத்தின் மிகவும் ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். இது வந்து உருவாக்குதல் என்கின்ற அந்த தன்மை அதை அழகாக கொடுக்கும். அதில் அந்த தெய்வீக தன்மையை நீங்கள் காண உண ஆரம்பிப்பீர்கள். இதில் இந்த ஆக்குதல் என்கின்ற அந்த விஷயம் நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில. சரி, இந்த ஆக்குதல் என்கின்ற விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து படிப்படியா பிரிச்சு பார்ப்போம். சந்தோஷம், உருவாக்குதல், ஆன்மீகம், இந்த மூன்றுமே ஒன்றாக இணைந்த ஒரு விஷயம்தான். இதில் தனித்தனியாக பார்க்க வேண்டிய அவசியம் என்றே கிடையாது அப்படிங்கிறார். உதாரணம் எடுத்துக்கொள்ளலாம் நம்ம வழக்கம் போல. முதல் உதாரணம் வந்து ஒரு படைப்பாளியின் ஒரு உதாரணம் என்று வைத்துக் கொள்ளலாம். படம் வரையும் அந்த நிபுணர், அந்த படம் வரைதல் என்கின்ற அந்த விஷயத்தை, எனக்கு வந்து இந்த படத்தை வரைஞ்சு நான் விற்றால்தான் எனக்கு வந்து இன்னைக்கு காசு என்ற ஒரு அந்த ஒரு நிலையில் இருந்தாலும் கூட அதை வந்து மனத்தில் வைத்துக் கொள்ளாமல் அந்த உருவாக்குதல் என்கின்ற அந்த விஷயத்தில் அவர் வந்து முழுமையாக அந்த சந்தோஷத்துடன் ஈடுபட ஆரம்பித்தால் போதும், அதில் அந்த படைத்தல் என்கின்ற ஒரு விஷயம் தானாக எங்கிருந்துதான் அந்த ஒரு விஷயம் வந்தது, அந்த ஐடியா வந்ததுன்னே அவருக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த உருவாக்குதல் என்கின்ற அந்த ஒரு விஷயமானது அவருக்குள் மலர ஆரம்பிக்கின்றது.
இதைத்தான் சொல்கிறார்கள். அந்த சந்தோஷம், you just be in the moment சொல்றோம் இல்லையா, அந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான் இது. அந்த உருவாக்குதல் என்கின்ற ஒரு விஷயமே ஒரு ஆன்மீகத்தின் ஒரு பயணமாக மாறிவிடுகின்றது. You become more mindful. அந்த நேரத்தில், அந்த கணத்தில் நீங்கள் செய்யும் அந்த ஒரு விஷயமானதில் முழுமையான கவனத்துடன் ஈடுபடுகின்றீர்கள். இதேதான் ஒரு மியூசிக் கம்போசர் வைத்துக் கொள்ளலாம். அவர்களும் இந்த பாட்டு எனக்கு ஹிட் ஆச்சுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் என்கின்ற அந்த ஒரு அவுட்கம் மேபி தேவை இருக்குமா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அப்பதான் ஒரு கேரியர்ல ஒரு பிரேக் கிடைக்கும். இருந்தாலும் அதை வந்து அந்த you just don't focus on the fruit. அவர்கள் அந்த உருவாக்குதல், அந்த பாடலை உருவாக்குதல் என்பதில் அவர்கள் முழுமையான அந்த ஒரு ஈடுபாட்டுடன், ஒரு சந்தோஷத்துடன் உருவாக்க ஆரம்பிக்கும் பொழுது, அந்த உருவாக்குதல் என்கின்ற விஷயம் அவர்களுக்குள் மலரும் பொழுது, அப்பொழுது அந்த அற்புதம் தானாக நிகழ்ந்து விடுகிறது. அவர்கள் நினைத்ததை விட அவங்களுக்கு அந்த கரியர் பிரேக் என்பது மிக மிக ஒரு பெரிய அளவிலேயே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய நிறையவே இருக்கு. கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா you're not focused on the outcome but in the process. இதுதான் இன்றைய அடித்தளம். அதாவது உருவாக்குதல் என்பதற்கான ஒரு அடித்தளம் அதுதான். சரி, இன்னும் கொஞ்சம் எதுக்கு நம்ம அங்க போனோம்? நம்மளோட தினசரி வாழ்க்கையில நம்ம பெற்றோர்கள் இந்த குலை குழந்தை வளர்ப்பு என்பது கூட ஒரு தனி கலைதான். அதை நாம் கலையாக பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது, எப்படி குழந்தை வந்து உங்ககிட்ட கொடுத்திருக்காங்க, எதுவும் தெரியாது, இருந்தாலும் அந்த குழந்தையை எப்படி நீங்கள் செதுக்குகிறீர்கள், அதுக்காக நீங்க வந்து அது செய்ய வேண்டிய வேலையை செய்யக்கூடாது. அந்த குழந்தை அழகாக மாறுவதற்கு, அதாவது குணங்கள் எதுவா இருந்தாலும் சரி, பேச்சிலும் சரி, எண்ணங்களிலும் சரி, அந்த மேன்மையான ஒரு தன்மை அடைவதற்கு நீங்கள் எந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கின்றீர்கள், நீங்கள் அந்த குழந்தையிடம் எப்படி பேசுகின்றீர்கள், பழகின்றீர்கள், நீங்கள் மற்றவர்கள் பழகுவதை அந்த குழந்தை பார்க்கின்றது. சோ அந்த ஒரு குழந்தை வளர்ப்பு கூட ஒரு பெரிய உருவாக்குதல் என்கின்ற ஒரு கலைதான். அது வந்து ஸ்பிரிச்சுவல் பேரண்டிங் சொல்லுவாங்க. அதுவும் உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கு. யாருடையது? குழந்தைக்கு மட்டுமா? இல்லை, உங்களுடைய அந்த ஆன்மீக வளர்ச்சிக்கும் இந்த ஒரு கலையானது மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. அதனால இதை நாம செம்மையாக செய்வதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லை, தினசரி நாம் அன்றாடம் செய்யும் அந்த அலுவலக வேலையாக இருந்தாலும் சரி, அந்த சமையல் வேலையாக இருந்தாலும் சரி, தோட்டத்தில் சென்று அந்த இன்னைக்கு அந்த பூ பூத்திருக்கா என்று நீங்கள் அந்த ஆவலுடன் பார்க்கும் அந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த பாடம் பயிலும் அந்த மாணவனாக இருந்தாலும் சரி, அந்த சந்தோஷத்துடன் செய்யும் வேலை, செய்யும் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அதில் அந்த புதுமையை காணுதல், அந்த வளர்ச்சியை காணுதல். You just create something new for yourself அந்த ஒரு கணத்தில். இதுதான்.
இப்பொழுது இந்த தியானத்தை பற்றி, இந்த மைண்ட்ஃபுல்னஸ், நாம வந்து இந்த தியானம் வந்து அமர்ந்திருக்கின்றோம், அமைதியாக உட்கார்ந்திருக்கின்றோம். அப்பொழுது நமக்குள் இருக்கும் அந்த இன்ட்யூஷன் ஒளியானது நமக்குள் இருந்து கேட்கும் அந்த ஒரு சின்ன சத்தம் எப்படி நமக்குள் ஒரு அந்த புதுமையை, புதுமையான இதுவரை நினைத்திராத அந்த ஒரு நினைப்பை நமக்கு கொண்டு வருகின்றது. ஏன் இப்படி நீ ஆனந்தி, நீ இப்படி ஏன் ட்ரை பண்ணி பார்க்க கூடாது உன்னோட பிசினஸ்ல என்று ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை கொண்டு வருவது. எதனால் அப்படி எனக்கு நான் அந்த ஒளியை கேட்கும் அந்த ஜட்ஜ்மெண்ட் என்ற ஒரு விஷயம் இல்லாமல், என்னால் எதையும் இப்படி இது இப்படித்தான் அப்படின்னு ஒரு வரைமுறை இல்லாமல் இருக்கும் பொழுது என்னால் அந்த உருவாக்குதல் என்கின்ற அந்த விஷயத்தை அழகாக இந்த தியானத்தின் நிலையிலிருந்தும் கூட அந்த வெளியே இருக்கும் அந்த ஒரு மைண்ட்ஃபுல் மூமெண்ட்டில் கூட என்னால் உருவாக்க முடியும் என்ற ஆக்குதல் என்கின்ற விஷயம் மிக மிக முக்கியமான விஷயம். அடுத்து நம்ம இப்ப நிறைய சமூக சேவை செய்கின்றோம், ஆன்மீக சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். அதில் என்ன ஒரு ஆக்குதல் இருக்கின்றது? நம்முடைய பணம் தான் நிறைய செலவு செய்கிறோம், என்னுடைய நேரத்தை செலவு செய்கின்றோம். இருந்தாலும் அந்த உருவாக்குதல் என்கின்ற விஷயம் எப்பொழுது நடக்கின்றது என்றால் அந்த நேர்மறையான ஒரு மாற்றம் நிகழ்கின்றது. அது வெளியே தெரியும், ஆனால் அந்த மனதுக்குள், அதாவது நீங்கள் சொன்ன ஒரு விஷயத்தினால், அந்த நேரம் நேரம் செலவு செய்து கூறிய அந்த ஒரு விஷயத்தினால் மற்றவரிடம் ஏற்பட்ட அந்த ஒரு மாற்றம், அந்த you just become that spark, மற்றவருடைய வாழ்க்கையில் கொஞ்சம் அந்த தூண்டுதல், அந்த தூண்டுதல் இருந்தாலே போதும், அந்த ஒளியானது பிரகாசமாக தெரிய ஆரம்பிக்கும். அந்த ஒரு நேர்மறையான ஒரு மாற்றம், இதுதாங்க நாம் உருவாக்கும் விஷயங்கள். இதனால இந்த சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயத்தை நிறைய மறந்துட்டோம். இருந்தாலும் அதை நம்ம வந்து ஒரு கேட்டலிஸ்டா எடுத்துட்டு அந்த வாழ்க்கையில நம்ம நம்முடைய வாழ்க்கையில முதல்ல உபயோகிக்கணும். அது வந்து நம்மையும் சேர்த்து நம்மை சுற்றியவர்களையும் சேர்த்து வேகமாக இந்த ஆன்மீக பாதையில் செல்லும் பொழுது அந்த உருவாக்குதல் என்கின்ற அந்த தன்மை நாமும் உருவாக்கி கொண்டே செல்வோம். ஒவ்வொரு கணமும் நாம் அற்புதமாக உருவாக்கும் ஒரு விஷயம்தான். அதை அதை போல நம்மை சுற்றியுள்ள சூழ்நிலையும் அந்த ஒரு அற்புதங்களை நாம் உருவாக்கி கொண்டே செல்வோம். அது எதற்கு உபயோகமாக இருக்கிறது? நம்முடைய வளர்ச்சி, உள்ளுக்குள்ளிருந்து நம் குல குரல் கேட்கிற அந்த ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சி. நாம் அதீத வேகத்தில் சென்று கொண்டிருக்கின்றோம் இந்த தியானத்தின் கைப்பிடித்தலோடு. இந்த ஒரு வளர்ச்சி, அசுர வளர்ச்சிக்கு நாம் ஈடுகொடுப்பது இந்த தியானம் நம்மை தயார்படுத்தி கொண்டே இருக்கின்றது.
அடுத்து நாம் இந்த நமக்குள் இருக்கும் அந்த தெய்வீகத்தன்மை, we are able to connect with that conscious, கான்சியஸ்ல இருந்து சப்கான்சியஸ் உள்ளே சென்று அந்த தெய்வீகத்தன்மையுடன் நம்மை நம் அதை நம்மால் அதை காண முடிகிறது, உணர முடிகிறது, நாம் தான் அது என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது. சரி, இன்னும் ஒரு உதாரணம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு தோட்டக்காரர் இருக்கிறார். அவருக்கும் இந்த காஸ்மோஸுக்கும் இருக்கும் அந்த ஒரு தொடர்பானது எப்படி என்று பார்த்து கொள்ளலாம். தோட்டக்காரர் வந்து அந்த தோட்டத்தில் சென்று ஆஹ் செடிகளை நட்டு வைக்கின்றார், விதை போடுகின்றார், எல்லாம் செய்கின்றார். ஆனாலும் அவர் அந்த விதை வந்துவிட்டதா வந்துவிட்டதா என்று தோண்டி பார்ப்பதில்லை. அதை விதையை போட்டுவிட்டு முழுமையான நம்பிக்கை இதன் மீது, பூமியின் மீது அந்த நம்பிக்கை வைத்துவிட்டு அது கண்டிப்பாக வளரும் என்கின்ற ஒரு நம்பிக்கையில தான் முதல்ல அதை பண்றாரு. அதுக்கு பிறகு அது வளர்வதற்கான சூழ்நிலைகளை சரியாக உருவாக்கி கூடிய சரியான நேரத்தில் நீர் பாய்ச்சுவது, அது சூரியன் படும் இடத்தில் தான் இருக்கின்றதா என்பதை பார்த்து அவர் வைத்தது, சரியான நேரத்தில் அதுக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுப்பது, இதை போன்று அவர் வந்து அந்த விதை வளர வேண்டும் என்று ஃபோர்ஸ் பண்றது கிடையாது. அதுவாக மலர் வெளியே வருவது, பூமியை பிளந்து கொண்டு வெளியே வர நேரம் தேவை இருக்கும். ஒரு சில விதைகளுக்கு அடுத்த நாளே வரும், சிலது ஒரு வாரம், சிலது இருபது நாள் ஆகும். இருந்தாலும் அந்த பொறுமையாக இருந்து பார்ப்பது இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். பூக்கும் அந்த ஒவ்வொரு மலரிலும் கூட அவர் அது சந்தோஷத்துடன் அந்த வியப்புடன் பார்ப்பது. இந்த பூ இப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான், அப்படி இருந்தா தான் அது அழகு என்பது கிடையாது. அந்த பர்ஃபெக்ட்னஸ் அதை எதிர்பார்ப்பது கிடையாது. அது அது முழுமையான அழகு இல்லாமல் இருந்தாலும் கூட அந்த இம்பர்ஃபெக்ட்னஸ்லையும் கூட அந்த அழகை காண்பது, இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதன் போல இந்த காலம் கடந்து செல்கிறது, சீசன்ஸ் வருகிறது போகிறது, இருந்தாலும் கூட அந்த இலையுதிர் காலமாக இருந்தாலும் சரி, இல்லை மழை காலமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த அந்த விதை நமக்கு சொல்லிக் கொடுக்கும் அந்த விஷயம், அந்த செடி வளர்தல் என்கின்ற விஷயங்கள், காலங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் அந்த அற்புதங்கள், இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கும் பொழுது நமக்குள் இருக்கும் அந்த இறை சக்தியுடன் நாம் கொண்டுள்ள அந்த தொடர்பானது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த ஆக்குதல் என்கின்ற அந்த விஷயத்தை நமக்கு தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கு. நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்களை பொறுமையாக எப்படி இருப்பது, அந்த ஒரு விஷயத்தை எப்படி திரும்ப திரும்ப போய் நோண்டாம இருக்கிறது, பிரச்சனை என்று தெரியும், இருந்தாலும் அதை நீங்க திரும்ப திரும்ப தோண்டி பார்த்தீங்கன்னா அது கூட கொஞ்சம், ஆனால் கொஞ்சம் கால அவகாசம் கொடுத்தோம்னா அந்த புரிதல் வரும்பொழுது, அந்த மற்றவருக்கு புரிதல் வரும்பொழுது அது நீங்க தோண்டி தோண்டி பார்க்கணும் அவசியம் இல்லை. அதுவே தானாக பூத்து உங்களுக்கு பிடித்த மாதிரியோ இல்லை பிடிக்காத மாதிரியோ எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் ஏற்றுக்கொள்ள, அதுதான் உங்களுக்கு சரியான ஒரு விஷயம் என்று இருந்தால் அது மிக அழகாக நடந்து கொண்டே இருக்கும். இந்த காஸ்மிக் டான்ஸ், இந்த cosmic dance of creation and joy, இதுதான் நம்முடைய சிவர் அவர்களும் அந்த காஸ்மிக் டான்ஸ் மூலமாக நம்மிடம் சொல்கிறார். அது என்னவென்று பார்த்தோம் என்றால் கொஞ்சம் அலசி செய்து பார்த்தோம்னா, it is a dance between the stillness and the movement. அமைதியாக இருப்பது, அந்த நடனம், கை கால்கள் அசைவது என்பதை பற்றின ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த அழித்தல் என்கின்ற ஒரு விஷயம் நடப்பது எது எதுக்காக பார்த்தோம்னா அந்த ஆக்குதல் என்கின்ற ஒரு அற்புதம் நிகழ்வதற்காகத்தான். அந்த everything has to undergo the change. Change is the basic thing இல்லையா? அந்த மாற்றம் என்கின்ற ஒரு விஷயத்தை நமக்கு புலப்படுத்துவதற்காகத்தான் இந்த அழித்தல் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நடந்து இந்த ஆக்குதல் என்கின்ற ஒரு விஷயத்திற்கு வழிவகுத்து கொண்டே இருக்கின்றது. அதே போல தாங்க நம்மளும் ஒவ்வொரு கணமும் ஆக்குகின்றோம், ஒவ்வொரு கணமும் அழிகின்றது. அந்த அழித்தல் என்கின்ற ஒரு விஷயம் நடந்தால் அடுத்து புதிதாக நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த புதிது புதிதாக ஏதேனும் ஒரு அற்புதம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும் இல்லையா? அதையே இல்லை நானும் பழையதையே பிடித்து வைத்துக் கொள்ளப் போகின்றேன் இல்லை. அதனால உருவாக்குதல் என்பது மிக மிக அற்புதமான விஷயம். அதை போல இந்த விட்டு விடுவது, கடந்து செல் என்கின்ற ஒரு விஷயத்தையும் நமக்கு மிகவும் அற்புதமாக புரிய வைப்பதற்காகத்தான் இந்த காஸ்மிக் டான்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சிவன் அவர்கள் ஆடுகின்றார்கள். நமக்கு அழகாக சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் ஆட்டும் ஆட்டம் என்பது ஒரு காஸ்மிக் டிவைன் டான்ஸ். நமக்குள் நடக்கும் அந்த நடனமானது it's that for that personal growth, that personal dance. நம்முடைய மனதிற்குள் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நிறைய நடந்துகிட்டு இருக்கு, இருந்தாலும் அந்த நிலையில்லாத தன்மை, அந்த மனதில் எப்பொழுதும் அந்த அலைப்பாயும் எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதிலும் அந்த ஆக்குதல் என்கின்ற ஒரு புதிய ஒரு விதை மூலமாக ஒரு செடி முளைப்பதற்கு காரணமாக இருப்பது இந்த அழித்தல் என்கின்ற. ஸோ அந்த மாற்றம் என்கின்ற அந்த ஒரு ஒரு அடித்தளமான ஒரு உண்மையை உணர்ந்து கொள்வதற்காகத்தான் நமக்கு நிறைய நிறைய பாடங்கள் இயற்கை கற்றுக்கொண்டே இருக்கின்றது.
இந்த நம்முடைய வாழ்க்கையும் இந்த செடியினுடைய வாழ்க்கையும் பார்த்தோம் என்றால் கிட்டத்தட்ட சேம் தான். அந்த சின்ன விதையிலிருந்து தான் அந்த ஒரு பெரிய ஒரு வேப்ப மரமோ ஏதோ ஒரு மரம் முளைத்து கொண்டிருக்கிறது. அதற்கு தேவையான அந்த ஊட்டச்சத்துக்கள் தானாக கிடைக்கின்றது. இல்லைன்னா அதுவே தேடி கொஞ்சம் அது பிரான்ச்சஸ் ஸ்டில் பண்றது எல்லாம் நடக்குது இல்லையா? சயின்ஸ்ல நம்ம படிக்கிறோம். அதே போல தாங்க நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய இந்த மனிதன் ஆக இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையிலும் கூட நம்ம பிறக்கும் பொழுது அப்படியே ஒன்றும் தெரியாதவர்கள் இருந்தாலும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பள்ளிக்கு சென்று பாடம் கற்று அப்படியே வேலைக்கு சென்று உறவுகள் எப்படி நாம கையாள வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டு ஒவ்வொன்றாக ஒரு மைல் ஸ்டோன் என்று கொண்டு சின்ன அடி, அந்த முதல் அடி எடுத்து வைப்பது என்பது முக்கியமான ஒரு விஷயம். Everything, the journey of thousand miles starts with the first step இல்லையா? அதை போலத்தான் அந்த முதல் அடி என்பது முக்கியமான விஷயம். அதை நாம் ஊக்குவிப்பதற்கு அந்த வளர்ச்சி என்கின்ற ஒரு விஷயத்திற்கு நாம் எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமானது. அதாவது அந்த நாம் போய் சேர வேண்டிய இடம் அது முக்கியம் என்றாலும் கூட நாம் செல்ல வேண்டிய பாதை, நம்முடன் செல்ல வேண்டிய உறுப்பினர்கள், the journey companions எல்லாமே முக்கியம். இதுதான் இன்றைய இந்த ஆக்குதல் என்கின்ற அந்த ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்ல விரும்பிய சில தகவல்கள்.